இன்று கொஞ்சம் உங்களோட சேனலில் கவிஞர் கண்ணதாசன் நினைவலைகளில் கவியரசர் கண்ணதாசனின் பாடல் வரிகள் கவிஞர் வாலிக்கு அவருடைய கலையுலக வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்திற்கு எவ்வளவு ஊன்றுகோலாக எவ்வளவு உறுதுணையாக இருந்தது என்பதை பார்க்கலாம். நம்முடைய சேனலில் கவியரசர் கண்ணதாசன் நினைவலைகள் பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதில் அவருடைய பாடல்கள் பற்றிய நிகழ்வுகளை பதிவு பண்ணியிருக்கோம். விருப்பம் இருப்பவர்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதை கேட்டு ரசிக்கலாம். தமிழ் சினிமாவில் ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்த கவிஞர் வாலி தான் எழுதிய அத்தனை பாடல்களுக்கும் ஊன்றுகோலாக இருந்தது கவிஞர் கண்ணதாசனின் ஒற்றை பாடல் வரிதான் என்று கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக தமிழ் சினிமாவில் நுழைந்தவர்தான் கவிஞர் வாலி. தொடக்கத்தில் பல தடைகளை சந்தித்திருந்தாலும் அதன் பிறகு எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு பாடல் எழுதி வெற்றிகளை குவித்தவர். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் கண்ணதாசன் இடையே மோதல் ஏற்பட்ட போது எம்ஜிஆருக்கு ஆஸ்தான கவிஞராக மாறியவர்தான் கண்ணதாசன். அதேபோல் பாடலாசிரியராக வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த கவிஞர் வாலி ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்து சென்னையை காலி செய்துவிட்டு மதுரையில் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு செல்வதாக புறப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது அங்கே வந்த அவரது நண்பரும் பாடகருமான பி வி சீனிவாஸ் சமீபத்தில் தான் பாடிய ஒரு பாடலை பாட, அந்த பாடலை கேட்ட வாலி, நான் ஊருக்கு போகவில்லை, சென்னையிலேயே இருந்து என் லட்சியத்தை நிறைவேற்றப் போகிறேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டார். அந்த சமயத்தில் பி வி சீனிவாஸ் பாடியது கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல்தான். அந்த பாடல்தான் வாலி சென்னையை காலி செய்ய விடாமல் தடுத்தது. கடைசி வரையில் வாலியை வாலிப கவிஞராக வைத்திருக்கவும் அந்த கண்ணதாசனின் பாடல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு பேட்டியில் பேசியுள்ள கவிஞர் வாலி, நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும் முன்பே கண்ணதாசன் வந்துவிட்டார். அவரை போல் நானும் எழுதினால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடும் என்பதை உணர்ந்து நான் என் பாணியை மாற்றிக்கொண்டேன். அதனால்தான் என்னால் நிலைத்திருக்க முடிந்தது, இந்த நிலைக்கும் வர முடிந்தது. ஆனால் என்னுடைய இளமையான உணர்வுகளை என் பாடலில் பிரதிபலிக்க ஒரு முக்கிய காரணம் அந்த கண்ணதாசனின் அந்த ஒரு பாடல்தான். அந்த பாடல்தான் அவன்தான் மனிதன் படத்தில் இடம்பெற்றுள்ள ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. கவிஞர் கண்ணதாசனின் வரிகளில் உருவாகி திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் உருவான அந்த பாடல். இந்த பாடலில் பின்னணி இசை கொடுத்தவர் டி எம் சவுந்தரராஜன். உணர்வு பூர்வமான ஒரு பாடல். அந்த பாடலின் திரைப்படத்தில் அந்த காட்சியில் வந்து நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார்கள். அந்த பாடலை பார்க்கும்போதே நமக்கு வந்து அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருக்கும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அந்த ஒரு சோகமான சூழ்நிலை, அந்த சோகத்தை பிழிந்து அந்த முகத்திலையும் அந்த உடல் நடை உடை பாவனைகள் கொடுக்கறதுக்கு அவரை தவிர வேறு யாரும் பிறந்து வர முடியாது. அந்த டி எம் சவுந்தரராஜனின் உணர்வுபூர்வமான குரல்கள், எம் எஸ் விஸ்வநாதனின் பின்னணி இசை, கவிஞர் கண்ணதாசனின் வரிகள், அந்த வரிகளை தான் அவர் வந்து வாலி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். மிக அருமையான வரிகள். கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உண்மை கண்ணா, அதை உணர்ந்து கொண்டே துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. மிக அருமையான வாழ்க்கை தத்துவத்தை உள்ளடக்கிய ஒரு பாடல். கடலளவு கிடைத்தாலும் அதை கண்டு நாம் மயங்கிவிடக்கூடாது, அது கையளவு ஆகும்போதும் கூட நாம் கலங்கிவிடக்கூடாது. அது வாழ்க்கையில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வருவது மிக சகஜம். இன்றைக்கி கோடீஸ்வரனாக இருக்கவன் நாளைக்கு குடிசையில் கூட வாழலாம், நீ குடிசையில் இருக்கிறவன் நாளைக்கு கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் எல்லா நிலையிலும் நம்மளுடைய மனநிலையை வந்து நம்ம சமப்படுத்தி நம்ம இருக்கும்போது அந்த வாழ்க்கையுடைய இன்ப துன்பங்கள் வந்து நம்மை வந்து பாதிக்காது என்பதை மிக அழகாக அந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பார். அந்த பாடல் வரிகளை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கண்ணதாசனுடைய யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கைக்கான அந்த வரிகள் வந்து அதில் அழகாக கண்ணதாசனால் உருவாக்கப்பட்ட பாடல் தான். அந்த நமக்கு ஒரு வாலிப கவிஞரான வாலி என்ற ஒரு கவிஞரை நமக்கு உருவாக்கி தந்தது. அந்த பாடலை கேட்டுதான் அவருக்கு வந்து ஒரு விரக்தி அடைந்து தன் ஊருக்கு செல்லவிருந்த ஒரு மனிதரை அந்த சென்னையிலே தங்க செய்து மேன்மேலும் பல பாடல்கள் எழுதி இன்று கவிஞர் ஆயிரம் பாடல் கண்ட கவிஞர் வாலி என்று நாம் போற்றும் அளவுக்கு மிக அற்புதமான பா பாடல்கள் தந்த ஒரு கவிஞரை தந்தது நம்முடைய கவியரசர் கண்ணதாசனின் பாடல்கள் தான். இந்த ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, இந்த பாடல் அவன்தான் மனிதன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை நீங்கள் உங்கள் காணொளியில் காணும்போது அந்த கவிஞர் கண்ணதாசனின் வரிகளும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசையும் டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் உணர்வுபூர்வமான குரலும் நடிகர் திலகத்தின் அருமையான நடிப்பும் எல்லாம் கலந்த ஒரு நவரச. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. அந்த சோகத்தை பிழிஞ்சு காட்டுறதுக்கு நடிகர் திலகத்தால் மட்டும்தான் முடியும். ஒரு அருமையான பாடல் வரிகள், பின்னணி இசை, டி எம் சௌந்தரராஜன் உணர்வுபூர்வமான குரல், நடிகர் திலகத்தின் மிக அருமையான நடிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு நவரச கலவைதான் அந்த பாடல். கவிஞர் கண்ணதாசன் நினைவலைகள் நாம் கழித்திருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.